Udalnalamum Parigaramum.
நேர்களே, இன்றைய பகுதியில் ஜோசியம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு மனிதனுக்கு கோபம் அதிகமாக வருது, எரிஞ்சு விழுறாரு, கோபமாக பேசுகிறார். எதுக்கு என்ன சார் காரணம், என்ன பரிகாரம் செய்யலாம்? இவன் யாரை பார்த்தாலும் அவங்க அப்பா கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு, யாருக்கிட்டேயும் நல்லா பேச மாட்டேன்றான், கோபமாக பேசுகிறான். அதே மாதிரி சில வீட்டில் பெண்கள், மருமகள்கள் எல்லாமே நான் பண்ணிடுவேன், எனக்கு தெரியும், நீ பண்ணு அப்படின்னு அம்மா கிட்ட பேசுகிறதோ, மருமகள் மாமியார்கிட்ட பேசுகிறதோ சர்வசாதாரணமாக இருக்குது. என்ன காரணங்கள்? ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன், கவனிக்கணும். அதாவது ஒரு மனிதனுக்கு கோபம் ஏன் வருகிறது என்று சொல்லும் பொழுது ஜோசியில் பல ஆயிரம் காரணம் இருக்குது. ஆனால் ஒரு ரொம்ப சாதாரணமான விஷயம் சொல்கிறேன். Over expectation. Over expectation. என்னுடைய வேலையை அவன் பண்ணிடுவானா, இவனுக்கு சொன்னால் இவன் இந்த காரியத்தை செய்வானா. சோம்பேறிகள், சோம்பேறிகளுக்கு கோபம் அதிகமாக வரும். அதே நேரத்தில் ஜாதகத்தில் இரண்டாம் பாவம் கெட்டு போனால், அதில் அதிகமான கிரகங்கள் இருந்தால் இவர்கள் இளமையில் பல கஷ்டங்களை சந்திப்பார். அந்த கஷ்ட கஷ்டங்களை சந்தித்த நாள் இவர்களுக்கு சில பேருக்கு படிப்பே போய்விடும். பத்தாவது பன்னெண்டாவது படித்த பிற்பாடு இவங்க வந்து வாழ்க்கையில் பிற்பகுதியில் கஷ்டப்பட்டு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் பொழுது பல பேர் இவரை புடுங்கினால் இவருக்கு கோபம் வரும். இரண்டாம் பாவத்தில் செவ்வாய், சுக்கிரன், சனி இந்த மாதிரி கிரகங்கள் இருக்கும் பொழுது, செவ்வாய் சனி இருக்கும் பொழுது இதுக்கு குரு பார்வை இல்லை என்றால் அவங்க வீட்டில் திடீர்னு ஏதாவது மரணம் ஆகிறதோ, கோபம் வர்றதோ, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பு அடி வாங்குறது, அந்த மாதிரி எல்லாமே கோபம் வரும். லக்னத்தில் சூரியன் செவ்வாய் சனி, லக்னத்தில் சூரியன் செவ்வாய் சனி, சனி செவ்வாய் ராகு, சூரியன் ராகு செவ்வாய், இந்த மாதிரி கிரகங்கள் இருக்கும் பொழுது இவர்களுக்கு இல்வாழ்க்கை சுகத்தில் பல பிரச்சனைகள் இருக்கும். ஏனென்றால் இவர்களுக்கு கோபம் அதிகமாக இருக்கும். எனக்கு தெரியும், அகங்காரம். சூரியன் செவ்வாய் சேர்ந்தாவே ஒரு மனிதன் அடுத்த மனிதனை மதிக்கவே மாட்டார். அகங்காரம் இருக்கும். எனக்கு தெரிஞ்சது யாருக்கும் தெரியவில்லை என்ற ஒரு அகங்காரம் இருந்து கொண்டே இருக்கும். I know this and that you வா வா அப்படின்வாங்க.
அந்த அகங்காரத்தினால இந்த பிரச்சனை இருக்கும். ஏழாம் பாவத்தில் இதே போல் கிரகம் அமைஞ்சால் இவருக்கு இரண்டு திருமணம் மூணு திருமணம் எல்லாம் நடக்கும். இவர் அடுத்தவரை மதிக்க மாட்டார், லைஃப் பார்ட்னரை மதிக்க மாட்டாங்க. பெண் ஜாதகத்தில் இருந்தால் கணவனை போடா என்று சொல்லும். அது எவ்வளோ பெரிய படிப்பாளி பெண்ணாக இருந்தாலும் சரி, அது பெரிய கோடீஸ்வர மிச்ச கிரகங்கள் சரியாக இருந்து கோடீஸ்வர வீட்டில் பிறந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, அது கணவனை மதிக்காது. அந்த மதிக்கவில்லை என்றால் அவர்களுக்கு கோபம் அதிகமாக வரும், இல் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கும். எட்டாம் பாவத்தில் இந்த மாதிரி பாப கிரகங்கள் எல்லாம் சேர்ந்து விட்டால் இவர்கள் வீட்டை விட்டு ஓடிடுவார்கள், தனியாக வாழ்வார்கள், அப்பாவை வீட்டு வெளியே வருவார்கள். சில பேர் பெண்கள், அதாவது பெண்கள் அப்பா வீட்டை விட்டு வெளியே வந்துடுவாங்க. கல்யாணமும் செய்ய மாட்டாங்க. கல்யாணம் செய்தாலும் அந்த வாழ்க்கை நல்லா இருக்காது. மகனாக இருந்தாலும் ஒரு சன்னியாசியாக போகிற மாதிரி வாய்ப்பு இருக்கும். ரெண்டு கல்யாணம் பண்ணுமா, சண்டை போடுவான், பிரச்சனை அதிகமாக இருக்கும். இப்பொழுது சாதாரண மனிதருக்கு இது வந்து டஃப்பான ஜாதகம். சாதாரண மனிதனுக்கும் திடீர் திடீர்னு கோபம், குழந்தைகளுக்கு கோபம். ஏன் என்றால் எக்ஸ்பெக்டேஷன், எனக்கு சாக்லேட் கிடைக்கும், இன்னைக்கு அப்பா சாக்லேட் எடுத்துகிட்டு வரல, கோபம் வருது. அது பத்து வயசு வரைக்கும் அந்த மாதிரிலாம் இருந்தால் அது ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கொள்ளணும். அந்த பத்து வயசுக்கு அப்புறம் நடக்கிறது தான் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். சில பேர் வந்து இந்த ரெண்டு வயசு குழந்தை மூணு வயசு குழந்தைகளுக்கு கோபம் வருது அப்படின்னு டாக்டர்கிட்ட போய் எல்லாம் மெடிசன் எல்லாம் பண்ணுறாங்க. அது தப்பான விஷயம். அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. நான் இதை இது சொன்னால் ரெண்டு ஹவர் சொல்லுவேன், அந்த உதாரணம் எல்லாம் வேண்டாம். இன்றைக்கி முக்கியமான காரணத்தை கவனிக்கணும். இப்பொழுது கொஞ்சம் வாஸ்துவும் இதில் சொல்கிறேன், கவனிக்கணும். astrology சொல்கிறேன், அந்த வாஸ்துல சொல்கிறேன். ஒரு மனிதன் மேற்கு திசையில் தலை வைத்து படுக்கும் பொழுது ரூம் வடமேற்கில் இருந்தால் இவருக்கு ஜாதகத்தில் சந்திரன் செவ்வாய் சரி இல்லை என்ற அர்த்தம். இந்த சந்திரன் செவ்வாய் சனி சரி இல்லை என்றால் இவர்களுக்கு கஷ்டம் இருக்கும். பணம் எடுத்துட்டு வருவார். வீட்டில் சில சோம்பேறிங்க இருப்பாங்க, வேலை செய்யாமல் இருப்பாங்க. எல்லோருக்கும் இவன் பணம் கொடுப்பான், இவன் பாக்கெட்டில் பணம் இருக்காது. கோடீஸ்வரனாக இருந்தாலும் இந்த பணத்தை பிடுங்குற கூட்டம் அதிகமாக இருக்கும் நார்த் வெஸ்டில் படத்தை. சில பேருக்கு வாரிசு பிரச்சனை இருக்கும். பெண்கள் பெண் குழந்தைகள் அதிகமாக, இவன் மனசுல எனக்கு ஒரு ஆண் வாரிசு வேணும் அப்படின்னு இருக்கும். அதனால் இவனுக்கு கோபம் வரும். வடமேற்கில் வட வடமேற்கில் ஒட்டி இருந்தால் வெயிட் அதிகமாகிவிடும், நடக்க முடியாது, கோபம் அதிகமாக வரும்.
சில பேருக்கு நல்ல பாடி இருக்குது, கோபம் அதிகமாக இருக்கு. யார் இவனை போட்டு அடிச்சிடலாமா, அவனை போட்டு அடிச்சிடலாமா, கொலை பண்ணிடலாமா, இவனுடைய சொத்தை பிடுங்கிடலாமா, பேப்பரை மாற்றி டபுள் பேப்பராக கொடுத்து பேங்க்கில் ஏமாற்றிடலாமா, அந்த வேலை நடக்கலையே, இன்னைக்கு ஆயிரம் கோடி வரலையே அப்படின்னு கோபம் வர்ற பல ஆயிரம் பேர் இருக்காங்க. அவங்க ஜாதகத்தில் எல்லாத்துலேயும் எட்டாம் பாவம் ரொம்ப மோசமாக இருக்கும், ஏமாத்துற பாவம். டெரரிஸ்ட் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த எட்டாம் பாவத்தில் செவ்வாய் ராகு சனி, செவ்வாய் சூரியன் சனி இந்த மாதிரி சேர்ந்தால் மாத்திரமே இவங்க எல்லாமே டெரரிஸ்டாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. கோபம் அதிகமாக வர்றதுக்கு காரணம் இருக்கு. சாதாரணமாக கோபம் தணிய வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? சந்தோஷம் வேணும் இல்லையா மனிதனுக்கு? என்ன செய்ய வேண்டும் பாருங்க. ஒரு மனிதனுக்கு சந்தோஷம் வர வேண்டும், கோபம் தணிய வேண்டும் என்றால் தண்ணீரை எடுத்து பகவான் சிவலிங்கத்துக்கு தினமும் விடணும். விடும் பொழுது நமசிவாய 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 மந்திரத்தை ஜபிக்கணும். ஃபஸ்ட்டு கிழக்கு திசையில் தலை வச்சு படுக்கணும். Black colour dark blue colour அணியக்கூடாது. டார்க் ப்ளூ அண்ட் பிளாக் அணியக்கூடாது. நைட்டு படுக்கும் பொழுதும் சாதாரண ஆஃப் ஒயிட் ஒயிட் கலர் பனியனோ டிஷர்ட்டோ போட்டு தூங்கலாம். நம்ம இந்தியாவில் இருக்கிற கிளைமேட்டுக்கு சாதாரண மனிதன் யார் டிஷர்ட் போடுறான்? பனியனே கழட்டி போட்டுறாங்க. அதனால் லைட் கலர் துணியை மாத்திரம் போட்டு படுங்க. பெட்ஷீட்டோ பாயோ ஏசி ரூமோ பெட்டை நல்லா தட்டிட்டு அதில் குப்பை இல்லாமல் பார்த்துட்டு ஈஸ்டில் தலை வச்சு படுங்க. அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி சிவன் பூஜையை செய்யுங்க. சிவன் பூஜை செய்ய செய்ய கோபம் தணியும். நம்ம சுவாசத்தில் தெய்வத்தை பார்க்க வேண்டும். அது ஒரு நிகழ்ச்சி ஃபுல்லாகவே சொல்கிறேன். சா சுவாச கவுண்ட் பண்ணணும். அதில் நமசிவாய நமசிவாய நமசிவாய. நான் சுவாசம் இழுக்கும் பொழுது நம சிவாய, திரும்பி விடும் பொழுது நம சிவாய. இந்த மாதிரி அட்லீஸ்ட் கம்மி கம்மி ஸ்டார்டிங்கில் ஒரு அஞ்சு வாட்டி பழகப்படுங்க. அது நூறு வாட்டி, இருபது வாட்டி, அறுபது வாட்டி, எவ்வளோ உங்களால் முடியுறோ அவ்வளோ பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்காக மனம் சாந்தமாகி நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.